வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திராவுடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிக முக்கியமான புள்ளி விவரத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, சிசேரியன் பிரசவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது அதிகரிச்சிருச்சு நம்ம நாட்டில். அதுவும் குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் தொண்ணூறு சதவீத சிசேரியன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நடந்துருக்கு, நைன்டி பர்சன்டேஜ். அதில் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் சிசேரியன் மருத்துவர்களின் பேராசையால் ஊக்குவிக்கப்படுகிறது. நார்மல் டெலிவரி அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லயே வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் சிசேரியன் அப்படின்னா அந்த சிசேரியன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சார்ஜ். சிசேரியன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருக்க வச்சிருவாங்க. ஹாஸ்பிட்டலில் இந்த ரூம் வாடகை எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பிடிங்கிறாங்க. இதே நார்மல்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான். இந்த காசுக்கு ஆசைப்பட்டு மருத்துவர்களுடைய பேராசையின் காரணமாக சிசேரியன் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஊக்குவிக்கப்படுகிறது அப்படின்னு சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், டெல்லிக்கு நயினார் போயிருந்தாருல, அண்ணாமலை டிடிவியை வந்து சந்திச்சிருக்காரு, ஓபிஎஸ் சந்திக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல நயினார் டெல்லி புறப்பட்டு போனாரு. டெல்லியில பாஜகவுடைய தலைவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க நயினார் கிட்ட, டிடிவியையும் ஓபிஎஸ்ஐயும் மறுபடியும் என்டிஏக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணுங்க, டிடிவியும் ஓபிஎஸும் என்டிஏக்குள்ள தான் இருப்பாங்க அப்படின்னு இபிஎஸ் கிட்ட பேசுங்க, இபிஎஸ் கிட்ட அதை எடுத்து சொல்லுங்க, டிடிவியும் ஓபிஎஸும் கூட்டணிக்குள்ள இருக்கிறது எவ்வளவு பலம் அப்படிங்கிறத இபிஎஸ்க்கு புரிய வைங்க அப்படின்னு பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் நயினார் கிட்ட சொல்லியிருக்காங்களாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வந்ததும் வந்துச்சு, இண்டி கூட்டணியுடைய கதறலை வந்து தாங்க முடியல. ஒரு திமுகவுடைய நிர்வாகி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த சாப்பாடு ஐட்டத்தெல்லாம் எடுத்து மேஜையில வச்சு அவர் சொல்றாரு, தமிழர்கள் சாப்பிடக்கூடிய இட்லி தோசை இடியாப்பக்கத்துக்கு ஐந்து பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியாம், இதே வட இந்தியர்கள் சாப்பிடக்கூடிய சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் சொல்றாரு இவர், திமுக நிர்வாகி சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்ட ஜிஎஸ்டியை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஆர்டர் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸ்விக்கி ஜொமேட்டோல உணவை ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் பண்றோம்னா எல்லா உணவுக்கும் இட்லிக்கும் தோசைக்கு பூரிக்கு எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி சேம் தான், ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுக்குவோம். ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு, அதாவது ஆப்பில் ஆன்லைனில் வந்து நம்ம வந்து ஆர்டர் போடும்போது இது அந்த உணவுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி போடுறாங்க, அந்த உணவை டெலிவரி பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த டெலிவரிக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறாங்க. இதனால தான் ஃபுட் டெலிவரி ஆப்ல நம்ம ஒரு சாதாரண ஒரு தோசையை போட்டாலே நூறு ரூபாய்க்கு வந்து காட்டிடும். கூட காட்டுறதுக்கு காரணம் இதுதான், ரெண்டு ஜிஎஸ்டி போடப்படுது. ரெண்டாவது, ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நம்ம வந்து சாப்பிடும்போது எல்லாத்துக்கும் ஒரே ஜிஎஸ்டி தான். எல்லா உணவு வகைகளுக்கும் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம்னா அதுக்கு ஒரே ஜிஎஸ்டி தான். உணவுப் பொருட்களுக்கு ஒவ்வொரு உணவுப் பொருட்களுக்கும் வேற வேற அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது ரெண்டாவது. மூணாவது என்ன தெரியுமா? மூணாவது, அட்லீஸ்ட் நாங்கள் மாவு பாக்கெட் வாங்கி வீட்டில் போய் தோசை சுட்டுக்கிறோம் அப்படின்னா கூட அந்த மாவு பாக்கெட்டுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாரு. இல்லை, தப்பு. அது மாவு பாக்கெட் மட்டும் கிடையாது.
எதுவாக இருந்தாலும் பாக்கெட்டில் அடைச்சி ஒரு பிராண்டோட ஒரு பொருள் வந்து விற்பனை செய்யப்படுது அப்படின்னா பிராண்டோட அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தனி. இது தமிழர்கள் சாப்பிடக்கூடிய இட்லி மாவுக்கு மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு பாக்கெட் போட்டு அதை பிராண்டு பேரை யூஸ் பண்ணி விற்பனை செய்தால் அதுக்கு தனி ஜிஎஸ்டி. இதுதான் விஷயம். அதனால அந்த திமுக நிர்வாகி சொன்ன மாதிரி இட்லிக்கு ஜிஎஸ்டி இருக்கு ஹோட்டல்ல, ஆனால் பூரிக்கு இல்லை அப்படிங்கிறது தவறான வாதம். எந்த ஹோட்டலுக்கு போய் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் காமனாக தான் இருக்கும். எல்லா உணவுப் பொருட்களுக்கும் ஒரே மாதிரியான ஜிஎஸ்டி தான் விதிக்கப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.